புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம் அவசர அவசரமாக செய்யப்பட்டது ஏன் என காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. நாட்டின் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டத்தில் ஞானேஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நாளை பதவியேற்க உள்ளார். புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்திற்கு காங்கிரஸ் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அவசர அவசரமாக புதிய தலைமை தேர்தல் ஆணையர் நியமனம் செய்யப்பட்டது ஏன் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் ஆணையர் நியமன சட்டத்திற்கு எதிரான வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் அவசர அவசரமாக நள்ளிரவில் புதிய தலைமை தேர்தல் ஆணையரை நியமித்தது தவறு என்றும் அவர் கூறியுள்ளார். புதிய தலைமை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் விவகாரத்தில் நடுவண் அரசால் ஒரு நாள் கூட காத்திருக்க முடியாதா, ஏன் இந்த அவசரம் என்றும் அவர் வினவியுள்ளார். தேர்தல் ஆணையர் தேர்வுக்குழுவில் இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கி அவசர அவசரமாக சட்டம் இயற்றி தற்போது தேர்தல் ஆணையரை நியமித்துள்ளனர் என்றும் அவர் சாடியுள்ளார். பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தனது கைப்பாவையாக மாற்றி தங்களுக்கு சாதகமாக தேர்தல் நடைமுறைகளை மாற்றி வருகிறது என்றும் இது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போலி வாக்காளர் பட்டியல், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு என பாஜக மீதான சந்தேகம் தற்போது மேலும் வலுத்து வருகிறது என்றும் KC Venugopal குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே புதிய தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்குரைஞர் பிரசாந்த் பூஷன் முறையீடு செய்துள்ளார். தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான வழக்கு நாளை விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாகும் வகையில் புதிய ஆணையர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.